ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சிவராமன் வந்து அட்டகாசமாக மாஸ் காட்டிட்டாங்க. மாயாவும் செம பதிலடி கொடுத்துட்டாங்க. இந்த புவனேஸ்வரியை ஓட ஓட பஞ்சாயத்தில் தோக்கடிச்சு விரட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா ரகுராம் வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்காக தான் போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சிவராமனை அழைச்சிட்டு வந்து மாயா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க புவனேஸ்வரியை. என்ன நினச்சிட்டு இருக்க, நீ மாட்டுக்கு நினச்சதெல்லாம் நடக்காது, அது நான் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் குடும்பத்தில் வந்து சிவராமன் தான் வந்து அடுத்த தலைவராக இருக்கணும், அதுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நாங்கள் பண்ணியாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவருக்கு எல்லா ஆதரவும் இருக்குது, ஊர் மக்களோட ஆதரவு அப்படின்னு சொன்னப்போ இந்த பக்கம் சிவராமன் கிட்ட வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி அந்த ஊர் மக்கள் எல்லாம், தம்பி இங்கே பாருங்கள், உங்கள் அண்ணன் இருக்கிறப்ப வந்து எங்களுக்கு எதுவுமே அமையலை, இப்போ நீங்களும் வந்து இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அப்படின்னா நீங்கள் ஒன்றும் அவசரப்படாதீங்க, உங்களுக்கு தேவையான விஷயங்கள் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்ய வேண்டியது என்னுடைய கடமை, நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க, முதல்ல எங்கள் ஊருக்கு வந்துட்டோம், அதுக்கடுத்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்க வேண்டியது நான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்னபடியே நானும் உங்களுக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்குறாங்க. சிவராமன் வந்து வாக்கு கொடுத்தா நிச்சயமாக நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால ரகுராம் தம்பி எப்படியும் பொய் சொல்ல மாட்டாங்கன்னு விட்டு கொடுத்துட்றாங்க. சிவராமன் கேட்டதுனால அந்த ஊர் மக்கள் எல்லாரும் சிவராமனுக்காக வந்து புவனேஸ்வரி பேச்சை மீறியும் வந்து விட்டு கொடுத்ததுனால இந்த பக்கம் ச புவனேஸ்வரிக்கு வந்து செமையாக பல்பாகி போச்சுன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. மறுபடியும் உடனே போ மாயா வந்து செம கோவத்தில் வந்து கேட்குறாங்க, என்ன புவனேஸ்வரி வாட் ஒவ்வொரு தடவையும் வந்து என்கிட்ட தோற்று போகிறதே வந்து நீயும் வேலையாக வச்சுருக்க, நானும் ஜெயிச்சுட்டு தான் இருக்கேன், நான் சொல்கிறேன்ல, நீ வந்து இப்போயாவது வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறதை விட்டுட்டு என் குடும்பத்து மேலே வந்து நீ வந்து ஜெயிக்கணுங்கிற நினப்பை வந்து விட்டுரு, அப்படி மட்டும் நினச்சேன்னு வச்சுக்கோயேன் நிச்சயமாக வந்து உன்னால் எதுவுமே சாதிக்க முடியாது இந்த மாயா இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே அதையும் பார்த்துருவோம், உங்கள் குடும்பத்து மேலே விழுந்த பழியை, அந்த பழின்னு சொல்லாத, சும்மா கார்த்தியை மறைச்சி வச்சுருக்க, எத்தனை நாள் வந்து எத்தனை மாதம் ம மறைச்சி வச்சுருக்க முடியும் உன்னால், அவன் எப்படியும் எங்ககிட்ட சிக்க தான் போவான், அப்போன்னு பார்த்து எல்லா பழியும் ஒரே நாளில் இப்போ இருக்கிற பிரச்சனை எல்லாம் தலைகீழ மாறி போயிடும் எல்லாமே, அது கூடி சீக்கிரம் நடக்கும், அதை நடத்தி காட்டாமல் விட மாட்டேன் இந்த மாயா அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக வந்து சொல்லிட்டுறாங்க. சொன்னதுக்கப்புறமா இங்கே வந்து வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வீட்டுக்கு கிளம்பி வந்தோடனே என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் பார்வதிக்கு சந்தோஷம் தாங்கலை வந்து, ஏன்னா அவங்க புருஷன் முத முறையாக அவருக்கு வந்து அங்கீ அங்கீகாரம் கிடச்சி அவர் வந்து ஊர் தலைவர் ஆனோன்னா அப்படின்னு சொன்னதை கேட்டோன்னா வந்து வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் வந்து பாராட்டுறாங்க, மணிலேருந்து எல்லாரும். அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே வந்து ரகுராம் மட்டும் எதுவுமே பேசாமல் வந்து கோவமாக வந்து ரூம்குள்ளே போய் வந்து உட்காந்துக்கிறாங்க. டக்குன்னு வந்து சிவராமன் வந்து போய் ரகுராம் கிட்டக்கு போய் வந்து மனசு விட்டு பேசலாம், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அண்ணா அப்படிங்கிறப்ப, நான் நினச்சி கூட பார்க்கல நீ இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுவேன்னு அப்படின்னு சொல்கிற, என்னென்ன அப்படின்னா, ஆமாம் இந்த வீட்டில் இந்த குடும்பத்தில் யார் வேணாலும் என் பேச்சை வந்து என் ஜானகி கூட என் பேச்சை கேட்காம அளவுக்கு மா மாறிட்டா, என் பொண்ணை தவிர நீ நிச்சயமாக வந்து என் பொண்ணு கூட என் பேச்சை மீறலாம், ஆனால் நீ மீற மாட்டேன்னு நான் அவ்வளோ தூரம் மலை போல் நம்பியிருந்தேன், ஆனால் கடைசியில் நீயும் வந்து என்னை ஏமாற்றிட்டியே அப்படின்னு. என்னென்ன இப்படிலாம் சொல்கிற? ஆமாம், நான் சொல்லிட்டு வந்திருக்கேன்ல என் குடும்பத்துலேருந்து யாருமே வரமாட்டாங்க அப்படின்ட்டு. அப்படி இருந்தும் நீ வந்து இப்போ போய் வந்து பஞ்சாயத்து தலைவராக மாறிட்டு வந்திருக்கேன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ நான் சொல்கிறதுக்கு மதிப்பு கிடையாதுன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சிவராமன் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னென்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கேன், நான் செஞ்சது வந்து காரணத்தோடு தானே செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னான். நீ ஆயிரம் விஷயம் சொல்லலாம், ஜானகி சொன்னால் இந்த பக்கம் யார் சொன்னானா, ஆனால் நான் சொன்னதுக்கு அவங்க எல்லோரும் சொன்னதுக்கு மதிப்பு மரியாதையோடு எடுத்து முடிவு எடுத்த பற்றியா, அது நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஆனால் நான் சொல்கிறத வந்து நீ கேட்காம வந்து நீ எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து சமம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சிவராமன் வந்து ம அழுதுகிட்டே வந்து கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து உங்கள் அண்ணன் ஆயிரம் என்ன சொன்னால் என்ன, நீ ஒன்றும் கவலைப்படாதன்னு ஜானகி வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. மாயாவும் எல்லா பிரச்சனையும் சரியானதுக்கப்புறம் உங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க விடுங்க அப்படிங்கிறாங்க. முடியுது.